சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓபிஎஸ்ஸிற்கு அடித்த மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம், அதிமுகவிலிருந்து தற்காலிகமாக நீக்கப்பட்டிருக்கிறார் ஓபிஎஸ் என்ற தகவல் நாம் அனைவரும் அறிவோம். எப்படியாவது ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் அதிமுகவில் இணைந்து விடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திடீரென்று புதிய கட்சியை தொடங்குகிறார், தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்துவிட்டார் என்பதையும் நேற்று முன்தினம் நாம் அதிகாரப்பூர்வமாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தோம். தற்பொழுது எதிர்பாராத விதமாக ஓபிஎஸ் அவர்களை மீண்டும் டெல்லிக்கு அமித்ஷா அவர்கள் அழைத்திருக்கிறார். ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக இருக்கலாம், அதிமுகவின் பெரும்பான்மையான தொண்டர்கள் ஓபிஎஸ்ஸின் பக்கம் இருப்பதன் காரணமாகவும் சசிகலாவின் பக்கம் இருப்பதன் காரணமாகவும் இவர்கள் பிரிந்து புதிய கட்சியை செயல்படுத்தி அவர்கள் தனி கூட்டணியை அமைக்கும் திட்டத்தை உருவாக்கினால் இது மேலும் ஓட்டுக்களை சிதற வைக்கும் விதமாகவும் வெற்றி வாய்ப்பை மிகப்பெரிய அளவில் இழக்க வைக்கும் விதமாகவும் மாறும் என்ற காரணத்தினால் புதிய கட்சியை தொடங்கும் ஐடியாவில் இருந்து ஓபிஎஸ் அவர்களை மனமாற வைப்பதற்காக டெல்லிக்கு அமித்ஷா அவர்கள் ஓபிஎஸ்ஐ அழைத்திருக்கிறார் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் கூறுவது என்னவென்றால், எனக்கு பதவிதான் முக்கியம் என்றால் அன்றைக்கே உங்களது கட்சியில் இணைந்து மாநில துணைத் தலைவராக சேர்ந்திருப்பேன், இல்லை என்றால் ஆளுநராக கூட நான் பதவியேற்றிருப்பேன், இரண்டு முறை எனக்கு பதவி தகவல்கள் கிடைத்தது என்பதையும் ஓபிஎஸ் அவர்கள் கூறியிருந்தார். ஆனால் எனக்கு அரசியலை கற்றுக் கொடுத்தவர் எம்ஜிஆர். அரசியலில் அதிக அளவு உண்மையாகவும் மக்களுக்கு உறுதியாகவும் நல்லதை செய்யக்கூடிய வகையில் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் கற்றுத்தந்ததை மீண்டும் மக்களுக்கு துரோகியாக இருக்கக்கூடிய எடப்பாடியிடம் விட்டு செல்ல மனம் ஒத்துழைக்கவில்லை என்றும் ஓபிஎஸ் அவர்கள் கூறியிருக்கிறார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் நிச்சயமாக மீட்டெடுக்கும் வரை எனது போராட்டம் ஓயாது என்று பதிலளிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் ஓபிஎஸ் அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பாராத விதமான திருப்பம் எதிர்பாரலாம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் இணையலாமா உள்துறை அமைச்சர் பேச்சை கேட்டு, அல்லது புதிய கட்சியே அவர் தொடங்கி அவர் புதிய தலைமையிலான கூட்டணியை உருவாக்கலாமா என்பதையோ, அல்லது விஜய் அவர்களுடன் சீமான் அவர்களுடன் இணைந்து ஓபிஎஸ் அவர்கள் கூட்டணி வைக்கலாமா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். கட்சியில் இருந்தால்தான் மரியாதை என்பது எடப்பாடிக்கு மட்டும்தான், ஓபிஎஸ் அவர்களுக்கு கிடையாது என்பது அமித்ஷா அவர்கள் ஓபிஎஸ்ஸிற்கு அழைப்பு கொடுத்ததன் மூலமாக தெரிய வருகிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.